ஹாய் ஹலோ வியூவர்ஸ், நான் உங்கள் பாஷா, இது உங்கள் bashaa talkies. நம்ம ஷோவில் உண்மை கதையை மட்டுமே பார்த்துக்கிட்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கி பார்க்க போகிற சம்பவமும் ஒரு உண்மை சம்பவம் தான். இந்த கதை உங்களை பயமுறுத்துன்னு நம்புகிறேன். வாங்க ஷோக்குள்ளே போகலாம். ஷோக்கு போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு நன்றி சொல்லிக்கிறேன். ஏன்னா முன்னை விட இப்போது நம்ம ஷோவுக்கு ஆதரவு அதிகமாக இருக்குது. இந்த காணொலி ஃபுல்லாக பாருங்கள். இடையில் கேட்க போகிற கேள்விக்கு சரியான விடை சொல்கிறவங்களுக்கு 500 ரூபாய் தரப்போகிறோம். ஆனால் அவங்க சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கணும். இது ஒரு ஆளுக்கு மட்டும்தான் நம்ம தரப்போகிறோம். சரி வாங்க ஷோக்குள்ளே போகலாம். இது திருப்பூரில் ஒரு ஆட்டோ டிரைவருக்கு நடந்த மிரட்டல் சம்பவம். ரகு இவர் திருப்பூர் பஸ் ஸ்டாண்டில் ஆட்டோ டிரைவராக இருக்கார். இவர் இரவு நேரத்தில் திருப்பூர் கம்பெனியில் வேலை செஞ்சுட்டு வர்ற ஆளுங்களுக்கு ரெகுலராக சவாரி போயிட்டு இருக்காரு. ஒரு நாள் அதே போல் சவாரி ஏற்றிக்கிட்டு எல்லாரையும் இறக்கி விட கிளம்புறாரு. அவர் கிளம்பும்போது மணி 8:20. வழக்கமாக சவாரி முடிச்சுட்டு 9:50க்குலாம் ஸ்டாண்டுக்கு வந்துடுவார். அதே போல் சவாரி முடிச்சுட்டு திரும்பும்போது மழை அதிகமாக வர ஆரம்பிச்சிடுச்சு. கொஞ்சம் தூரம் வண்டியை ஓட்டிக்கிட்டு வரும்போது யாரோ ஒருத்தர் தூரத்தில் நிற்கிற மாதிரி இருந்திருக்கு. கொஞ்சம் தூரம் போனதும் அது ஒரு பெண்மணின்னு தெரிஞ்சுக்கிருக்கு. ரகு எத்தனையோ தடவை அந்த ரூட்டில் போனதால் எந்த ஒரு பயமும் இல்லாமல் அந்த பெண்மணிக்கு அருகில் போய் வண்டியை நிறுத்திட்டு எந்த ஊருக்கு போகணும்னு கேட்குறாரு. அந்த பொண்ணும் ஒரு ஊர் பேரை சொல்லி அங்கே போகணும்னு சொல்லுது. அந்த ஊர் பேரை இதுவரை ரகு கேள்விப்பட்டது கூட கிடையாது. அது எங்கே இருக்குன்னு அந்த பொண்ணுக்கிட்டேயே கேட்குறாரு. அந்த பெண்ணும் ரகுவுக்கு தெரிஞ்ச ஊர் பேரை சொல்லி அந்த ஊரில் இருந்து உள்ள 2 கிலோமீட்டர் தூரம்தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, இந்த நேரத்தில் இனி இந்த வழியில் நிற்கிறது ஆபத்துன்னு நினச்சி அந்த பெண்மணி மேலே இறக்கப்பட்டு அந்த பெண்ணை வண்டியில் ஏற சொல்கிறாரு. அந்த பெண் ஆட்டோவில் ஏறியதும் ஆட்டோ முழுவதும் ஏதோ ஒரு வாசனை பொருள் உள்ளே அடித்த மாதிரி வாடை பரவியதை ரகு உணர்றாரு. இதுக்கு முன்னாடி அந்த மாதிரி ஒரு வாசனையை ரகு ஆட்டோவில் பார்த்தது கிடையாது. ரகு எப்பவும் வீட்டில் கொண்டு போய் விடுற ஆட்களோட வீட்டை தாண்டி போகிறாரு. கொஞ்சம் தூரம் போனதும் அந்த பெண்ணோட பேரை விசாரிக்கிறாரு. விசாரித்த ரகு, நீங்கள் வண்டியில் ஏறியதுமே வண்டியில் ஒரு மாதிரியான வாசனை பரவிடுச்சுன்னு சொல்லி அந்த பொண்ணுக்கிட்ட சொல்கிறாரு. அந்த வாசனை திரவத்தை எங்கே வாங்கினீங்கன்னு கேட்குறாரு. அவங்களும் ஒரு மெடிக்கல் பேரை சொல்லி சிரிக்கிறாங்க. அப்போவும் மழை ஜோராக பெஞ்சிட்டு தான் இருக்குது. கொஞ்சம் தூரம் போனதும் ஒரு டீ கடை ரகுவுக்கு தென்படுது. அங்கே போயிட்டு ரகு, சரி அந்த பொண்ணை விட்டுட்டு வரும்போது சும்மா தானே வரப்போகிறோம், சிகரெட் 2 வாங்கி வச்சுக்கலாம்னு வண்டியை நிறுத்துறாரு. ரகுவை பற்றி சொல்லணும்னா ஒரு நாளைக்கு 5 சிகரெட்டாச்சும் அடிச்சிடுவார். ரகு அந்த கடைக்கு போயிட்டு 3 சிகரெட் வாங்கிட்டு மழையின் காரணமாக அங்கேயே ஒரு சிகரெட்டை அடிக்கிறாரு.
சிகரெட் அடிச்சுக்கிட்டே கடைக்காரர்கிட்ட அந்த பெண் சொன்ன ஊரை பற்றி விசாரிக்கிறாரு ரகு. எப்படி போகணும்னு கேட்ட ரகு கிட்ட அந்த கடைக்காரர் இந்த நேரத்தில் அந்த ஊருக்கு ஏன் போறீங்கன்னு கேட்குறாரு. அங்கே ஒரு சவாரி இருக்குன்னு சொல்கிறாரு ரகு. சரி, கடைக்காரரும் அங்கெல்லாம் இந்த நேரத்தில் யாரும் சவாரி கேட்க மாட்டாங்களேன்னு சொல்கிறாரு. ரகுவும் மழையால் தான் இந்த பெட்டி கடைக்காரர் இப்படி சொல்கிறாருன்னு நினச்சிக்கிட்டு வழியை திரும்பவும் கேட்குறாரு. அந்த கடைக்காரரும் வழியை சொல்லிட்டு எக்காரணத்துக்கும் ரோடை விட்டு வேற வழியில் போகாதுன்னு சொல்கிறாரு. சரி, ரகுவும் பைசாலாம் கொடுத்துட்டு வண்டியை எடுக்க போகிறாரு. வண்டிக்கிட்ட போனதும் ரகு நோட் பண்ணுறாரு தன்னோட வண்டி சாவியை கடையிலேயே வச்சுட்டு வந்ததை ஞாபகப்படுத்தி வண்டி சாவியை எடுக்க போகிறாரு. அதுக்குள்ளே கடைக்காரர் வண்டி சாவியை எடுத்துட்டு வந்து ரகு கையில் கொடுக்குறாரு. ரகுவும் கடைக்காரருக்கு நன்றி சொல்லிட்டு வண்டியை எடுக்கிறாரு. சிறிது தூரம் போனதும் வண்டியில் இருந்த பொண்ணு கடைக்காரரை திரும்பி பார்க்குறாங்க. இதை கண்ணாடி வழியாக ரகுவும் கவனிக்கிறாரு. கொஞ்சம் தூரம் போனதும் ரகு அந்த பொண்ணு வீட்டு வாசல்ல இறக்கி விட்டுட்டு திரும்ப வண்டியை எடுக்கிறாரு. அது வரைக்குமே அந்த பொண்ணு வீட்டுக்குள்ளே போகாமலேயே ஆட்டோ எடுக்கிறதையே பார்த்துட்டு இருக்கு. ரகுவுக்கு அந்த பெண் வெளியே நிற்கிறது ஒரு மாதிரியா இருக்கு. ரகு வண்டியை எடுத்துக்கிட்டு அந்த பெண் இருக்க வீட்டு தெருவில் வளையும் போது வாசல்ல நின்ற பொண்ணை காணோம். ரகுவும் அந்த பெண் வீட்டுக்குள்ளே போயிடுச்சுன்னு நினச்சிட்டு வேகம் எடுக்கிறாரு. திடீர்னு மழையால் அந்த ஏரியாவில் கரண்ட் கட் ஆகிடுச்சு. கொஞ்சம் தூரம் வந்த ரகு இருட்டு காரணமாக பாதையை தவற விட்டு வேற பாதையில் வர்றாரு. வந்துட்டு இருக்கும்போது யாரோ ஒரு ஆள் குறுக்க வந்து நிற்கிற மாதிரி ரோட்டுக்கு நடுவில் பார்க்குறாரு. ரகு அதெல்லாம் கண்டுக்காம அந்த ரோட்டில் போக போக அந்த ஆள் ரோட்டில் குறுக்க கல்லை தூக்கி போடுற மாதிரி இருக்குது. கல்லை போட்ட அவர் திடீர்னு ரோட்டோட ஒரு சைடில் போகிற மாதிரியும் ரகு பார்க்குறாரு. இதெல்லாம் கவனித்த ரகு அந்த இடத்துக்கு போனதும் கல்லை கிராஸ் பண்ணி போகிறாரு. கொஞ்சம் தூரம் போன ரகு வண்டி திடீர்னு ஒரு இடத்துல நிற்குது. இந்த நேரத்தில் தான் ரகுவுக்கு அமானுஷ்யம் அவர் வாழ்க்கையில் நுழையுது. ரகு அவர் வண்டியை கிளப்பி பார்த்துட்டு வண்டியை கிளம்பாததால் அவரோட நண்பர் செல்வமுக்கு ஃபோன் அடிக்கிறாரு. செல்வமை பற்றி சொல்லணும்னா ரகுவுக்கு ஒன்றுனா முன்னாடி வந்து நிற்பார். அது மட்டும் இல்லாமல் ரகுவை விட தைரியசாலியும் கூட. அவர் பக்கத்தில் இருக்கிற ஒரு மில்லில் வேலை செய்கிறாரு. அவருக்கு ஃபோன் போட்டு சொன்னதும் அவர் உடனே கிளம்பி வர்றேன்னு சொல்கிறாரு. அதுவரை பக்கத்தில் ஏதாவது வீடு இருந்தால் வண்டியை ஓரமாக நிறுத்திட்டு அங்கே போய் இருன்னு சொல்கிறாரு. மொபைலை வச்சுட்டு சுற்றி முற்றி பார்க்கும்போது தான் ரகுவுக்கு தெரியுது அந்த ஆட்டோ நிற்கிறது ஆள் அரவமற்ற இடம்னு. அந்த நேரம் பார்த்து கொஞ்சம் தூரத்தில் ஏதோ ஒரு லைட் எரியிற மாதிரி இருக்குது. ரகுவும் தன்னோட மொபைல் லைட்டை அடிச்சுக்கிட்டு அந்த லைட்டை நோக்கி போகிறாரு. கொஞ்சம் தூரம் போனதும் அந்த வீட்டு வாசலில் நின்றுக்கிட்டு யாரோ ரகுவை இங்கே வான்னு கூப்பிடுறாங்க. ரகு நம்மளை யாருன்னே தெரியல, ஆனால் கூப்பிட்றாங்களேன்னு அவரும் கிட்ட போகிறாரு.
அங்கே ஒரு 30 வயது மதிக்கத்தக்க ஒரு ஆள், யாருப்பா நீ, ஏன் இங்கே வந்தன்னு கேட்குறாரு. ரகுவும் நடந்த விஷயத்த சொல்கிறாரு. சரி உள்ளவான்னு கூப்பிட்டுக்கிட்டு போகிறாரு. உள்ளே போனதும் அந்த வீட்டு பெண்மணி அந்த நேரத்துக்கு ஏதோ சமைக்கிறாங்க. இதை பார்த்த ரகு இன்னும் நீங்கள் சாப்பிட்லையான்னு கேட்குறாரு. அவங்களும் இல்லை, இப்போதான் நாங்களும் வெளியே போயிட்டு வந்தோம்னு சொல்கிறாங்க. ரகுவும் சரின்னு சொல்லிட்டு அவங்க வீட்டுக்குள்ளே போகிறாரு. அந்த வீட்டு ஆள் ரகுவை உட்கார சொல்லிட்டு அவர் சமையக்கட்டுக்குள்ளே போகிறாரு. கொஞ்ச நேரம் கழித்து ரகு மேலே ஒரு பால் வந்து விழுது. திடீர்னு ரகுவுக்கு தூக்கி வாரி போடுது. அந்த வீட்டில் 4 வயது குழந்தை விளையாடிட்டு இருக்கு. அதுதான் பந்தை அவர் மேலே போட்டு விளையாடியது. பந்தை அந்த குழந்தைகிட்ட இருந்து வாங்கி ரகுவும் குழந்தை கூட தூக்கி போட்டு விளையாடிட்டு இருக்காரு. திடீர்னு ரகு கையில் அந்த பால் வரும்போது கரண்ட்டு கட் ஆகுது. ரகு மட்டும்தான் அந்த வீட்டில் இருக்கிற மாதிரியும் தோணுது. ரகு அண்ணா அக்கான்னு கூப்பிட்டு கூப்பிட்டு பார்க்குறாரு. யாருமே வாயை திறக்கல. சரி, பாக்கெட்டில் இருந்த மொபைலை எடுத்து டார்ச்சை ஆன் பண்ணும்போது தான் ரகுவுக்கு ஒரு பேரதிர்ச்சி. அந்த வீடு பாழடைஞ்ச மாதிரி இருக்குது. இதை பார்த்த ரகு ரொம்பவும் பயந்து போகிறாரு. லைட்டை கொஞ்சம் திருப்பி பார்த்த ரகுவுக்கு அவர் இதயத்தை உறைய வைக்கிற மாதிரி ஒரு நிகழ்வு நடக்குது. அந்த 4 வயது குழந்தை செத்து கிடக்குது. அந்த குழந்தையோட கழுத்துல யாரோ கத்தியால குத்துனது போலவும் ரத்தம் ஒழுகிட்டு இருந்தது. இதையெல்லாம் பார்த்த ரகு ரொம்பவுமே பயந்துகிட்டு அந்த வீட்டை விட்டு வெளியே போக முயற்சி செய்கிறாரு. ஆனால் ரகுவால அந்த வீட்டு கதவை திறக்க கூட முடியல. உள்ள இருந்தபடியே ரகு கத்தி கத்தி பார்க்கறாரு, யாராவது கதவை திறங்கன்னு. பயத்துல கத்திக்கிட்டு இருந்த ரகு கொஞ்ச நேரத்துல மனசை ஆசுவாசப்படுத்திக்கிட்டு அந்த குழந்தை இறந்து கிடக்கிற பக்கமா போறாரு. ஆனா இந்த தடவை ரகுக்கு அதை விட பேரதிர்ச்சியை பார்க்கறாரு. அந்த இடத்துல குழந்தைக்கு பதிலாக அந்த வீட்டு ஆளு இறந்து கிடக்கிறாரு. இதை பார்த்துட்டு ரகு ரொம்பவும் அலற ஆரம்பிச்சிட்டாரு. கொஞ்ச நேரம் பயத்துல அழுதுகிட்டு இருந்த ரகுவுக்கு யாரோ அலற சத்தம் கேட்குது. எங்க இருந்து இந்த சத்தம் வருதுன்னு பார்த்தா சமையல் கட்டுக்குள்ள இருந்து யாரோ அழற மாதிரியும் சமையல் பண்ணும்போது வர்ற புகையும் வருது. மனசுல இவர் ரொம்ப பயத்தோட அந்த சமையல் கட்டுக்குள்ள எட்டி பார்க்கறாரு. அங்க அந்த அம்மா அழுதுகிட்டே சமையல் பண்றாங்க. அந்த நேரத்துல தான் ரகு ஒன்றை நோட் பண்றாரு, அந்த வீட்டுக்குள்ள ஏதோ துர்நாற்றம் வீசுதுன்னு. மூக்கை பொத்திக்கிட்டு சமையல் கட்டை நோக்கி போறாரு. அந்த அம்மா கிழிஞ்ச சேலை கட்டிக்கிட்டு அழுதுகிட்டே சமையல் பாத்திரத்தை அப்படியே வேகமாக கிண்டுவது போல கிண்டுறாங்க. அப்படியே அந்த அம்மா திரும்பி ரகுவை பார்க்கும்போது ரகுவுக்கு ஈரக்கொலையே நடுங்கி போயிடுச்சுன்னே சொல்லலாம். அப்படி ரகு அங்கே என்ன பார்த்தார்னா, சமையல் செஞ்சுட்டு இருந்த அம்மா முகம் அப்படியே உருகி போன மாதிரி ரத்தமெல்லாம் வழியிற மாதிரி பார்த்துட்டு அலண்டு மயக்கமே போட்டுடுறாரு.
கொஞ்ச நேரத்தில் யாரோ வந்து தன்னை தூக்குற மாதிரி இருந்தது. நண்பன் செல்வம் தான் வந்துட்டான்னு நினச்சி திரும்ப பயத்தில் செல்வம் செல்வம்னு அலறி ரகு கத்த ஆரம்பிச்சிட்டாரு. செல்வம் ரகுவோட முதுகில் ஓங்கி அடிச்சிட்டாரு. அதில் ரகு மயக்கம் போட்டு விழுந்துட்டாரு. செல்வம் ஆட்டோ ஸ்டாண்டில் இருந்த 2 பேரோட உதவியோட தூக்கிட்டு வந்து ஆட்டோ ஸ்டாண்டில் வச்சு மயக்கத்தில் இருந்த ரகுவை எழுந்திக்க வைக்கிறாரு. ரகு எந்திரிச்சதும் செல்வமை பார்த்து ரொம்பவும் அழுகிறாரு. செல்வத்துக்கு நன்றியும் சொல்கிறாரு. ரகுவை அமைதியாக்கிட்டு அவரை கூப்பிட்டு போய் ரகு வீட்டில் படுக்க வச்சுட்டு செல்வம் தன்னோட வீட்டுக்கு போகிறாரு. ரகு இதை எதையும் வீட்டில் சொல்லாமல் அன்று இரவு ரகு கனவுல தொடர்ந்து அந்த வீட்டில் பார்த்த அப்படியே கனவு மாதிரி காண்றாரு. நைட்டு 3 மணி அளவில் ரகு கனவுல அந்த குழந்தை வந்து தன்னோட பாலை கேட்குற மாதிரி கனவு காண்றாரு. இதை பார்த்து திடுக்கிட்டு எழுந்திருக்கிறாரு ரகு. பக்கத்தில் இருந்த அவரது மனைவியும் பயந்தே போகிறாங்க. ஒரு வழியாக ரகுவோட அம்மா விபூதி எடுத்துட்டு வந்து ரகு நெத்தியில பூசி தூங்க வைக்கிறாங்க. காலையில் செல்வம் வந்து ரகுவை பார்க்குறாரு. ரகுவை தனியாக கூப்பிட்டு போயிட்டு நடந்ததை கேட்குறாரு. இதில் ஒரு ட்விஸ்ட் இருக்குது, தொடர்ந்து நிகழ்வை கேளுங்க. ரகு சொன்னதை கேட்ட செல்வமுக்கு கொஞ்சம் அதிர்ச்சியாக இருந்தது. இதில் இருக்கிற மர்மத்தை கண்டுபிடிக்க செல்வத்துக்கு ஆர்வமாகவும் இருந்துச்சு. உடனே செல்வம் ரகுவை கூட்டுக்கிட்டு சம்பவம் நிகழ்ந்த இடத்துக்கு போகிறாரு. ரகுவை ஆட்டோவில் உட்கார வச்சுட்டு அந்த பங்க் கடைக்கு செல்வம் போய் விசாரிக்கிறாரு. செல்வத்துக்கிட்ட அந்த கடைக்காரர் சொன்னதை கேட்டு ரொம்பவும் அதிர்ச்சி ஆகிட்டாரு செல்வம். தொடர்ந்து ரகுவை கூட்டுக்கிட்டு அந்த ஊரை நோக்கி போகிறாரு. ரகு அந்த ஊரில் இருக்க டீ கடையில் உட்கார வச்சுக்கிட்டு ரகு சொன்ன தெருவுக்கு போகிறாரு. ரகு சொன்ன அந்த பொண்ணோட பேரை சொல்லி விசாரிக்கும் போது சில பேர் பயத்தில் எதுவுமே பேசாமல் இங்கிருந்து போங்க அப்படின்னு செல்வத்தை விரட்டிய ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு வழியாக செல்வம் அந்த ஊரில் இருக்கிற வாலிப பசங்களை பிடிச்சி நடந்ததையெல்லாம் கேட்குறாரு. இதை கேட்டதுமே செல்வம் அதிர்ச்சி ஆகி போகிறாரு. அது மட்டும் இல்லாமல் தைரியமான செல்வமே பயப்படவும் ஆரம்பிச்சிட்டாரு. செல்வம் ரகுவை கூட்டுக்கிட்டு ஒரு நிமிஷம் கூட தாமதிக்காம அந்த கிராமத்தை விட்டு கிளம்புறாரு. ஸ்டாண்டுக்கு போன ரகுவும் செல்வமும் அங்கே போகிற வரைக்குமே எதுவுமே பேசிக்கவே இல்லை. ரகு ஸ்டாண்டுக்கு போனதும் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் நடந்த கதையை கேட்க ஆரம்பிக்கிறாங்க. ரகு அதை பற்றி பேச விரும்பல, அதெல்லாம் விட்டுடுங்கன்னு அங்கேருந்து கிளம்புறாரு. ரகுவை கொண்டு போய் வீட்டில் விட்டுட்டு செல்வம் எதையோ யோசிக்கிற மாதிரியே வீட்டுக்கு கிளம்புறாரு. ரகு சாப்பிட்டு விட்டு எப்போதும் போல தூங்க போகிறாரு. ரகு கொஞ்ச நேரத்திலேயே தூங்கிடுறாரு. நைட்டு தோராயமாக 1 மணி இருக்கும். யாரோ குழந்தை மாதிரி சிரிக்கிற சத்தம் கேட்டு ரகு மனைவி எழுந்திருக்கிறாங்க. அப்போ அங்கே கண்ட காட்சி பயத்தின் உச்சம்னே சொல்லலாம். ரகு யாரோ ஒரு குழந்தையோட பாலை தூக்கி போட்டு விளையாடிட்டு இருக்காரு. அந்த குழந்தைய பார்த்தா தலையில ரத்தம் வழிஞ்சிக்கிட்டு முகம் ரொம்பவும் கோரமாக இருக்கிற மாதிரி பார்க்குறாங்க.
இதை பார்த்து ரொம்பவுமே அலறிட்டாங்க. அலறினதும் சட்டுன்னு ரகுவோட மனைவியை முறைச்ச மாதிரியே அந்த குழந்தையான உருவம் மறைஞ்சிடுச்சு. ரகு அந்த இடத்துலையே மயக்கம் போட்டுடுறாரு. இதை பக்கத்து ரூமில் இருந்த ரகுவோட அம்மா வந்து அந்த பெண்ணுக்கிட்ட ஏன் இப்படி அலறினது அப்படின்னு கேட்க, அந்த பொண்ணு நடந்ததையெல்லாம் அப்படியே அவங்க மாமியார்கிட்ட சொல்கிறாங்க. அதெல்லாம் மாயை சொல்லி அந்த பெண்ணுக்கு ஆறுதல் சொல்கிறாங்க அவங்க மாமியார். மறுநாள் ரகு ராத்திரி வேலையெல்லாம் முடிச்சுக்கிட்டு வந்து தூங்க போகிறாரு. அந்த நேரத்தில் ரகு அம்மா பக்கத்து வீட்டு கல்யாணத்துக்கு போயிட்டு வந்து நைட்டு 12 மணிக்கு தூங்க ஆரம்பிக்கிறாங்க. கொஞ்சம் 1 மணி போல் அரை தூக்கத்தில் இருந்த ரகு அம்மாவுக்கு பக்கத்து ரூமில் யாரோ சின்ன குழந்தை சிரிக்கிற போல ரகுவோட மனைவிக்கு கேட்டது போலவே கேட்குது. ரகு அம்மா கொஞ்சம் தைரியசாலி, கருப்பு சாமியை கும்பிட்றவங்க. என்னடான்னு ரகு ரூமில் எட்டி பார்த்தவங்களுக்கு ரொம்ப அதிர்ச்சி ஆகிடுச்சு. ரகு எதிர்க்க ஒரு குழந்தை முகத்தில் எல்லாம் ரகு எதிர்க்க ஒரு குழந்தை முகத்தில் எல்லாம் எரிஞ்ச மாதிரி வச்சுக்கிட்டு ரகு கூட விளையாடிட்டு இருக்கு. அப்போதுதான் தெரிஞ்சுக்கிறாங்க தன்னோட மருமக சொன்னது உண்மைன்னு. அவங்களுக்கு ரகு ஏதோ ஒரு ஆவியால் பொசசிவ் ஆகியிருக்கான்னு தெரிஞ்சுக்கிறாங்க. இதனால் மறுநாள் வெள்ளிக்கிழமை என்கிறதால காலையில் கோவிலுக்கு கூப்பிட்டு போகலாம்னு முடிவு பண்ணுறாங்க ரகுவோட அம்மா. ரகு எப்பவும் போல் காலையில் எழுந்து அவரோட வேலையை பார்க்குறாரு. மணி ஒரு 4 மணி போல் வேலைக்கு போன ரகுவை அவங்க அம்மா ஃபோன் போட்டு கூப்பிடுறாங்க. ரகு வந்ததும் அவங்கள கோவிலுக்கு கொண்டு போய் விட சொல்கிறாங்க. ரகு அவங்கள கோவில் வாசலில் விடுறாரு. ரகுவை சட்டுன்னு 4 பேர் தூக்கி கொண்டு போய் கோவில் உள்ள விடுறாங்க. கொஞ்சம் கூட இதை எதிர்பார்க்காத ரகு ரொம்ப ஆக்ரோஷமாக கத்துறாரு. திடீரென அந்த கோவிலில் வேலை செய்கிற ஒரு 25 மதிக்கத்தக்க ஒரு பையனுக்கு சாமி வந்து ரகுவை மிரட்டும் தோணியில் பேசுகிறாரு. ரகுவும் சட்டுன்னு சின்ன குழந்தை போல மாறி அந்த சாமி வந்த தம்பி சொல்கிறத கேட்குறாரு. ரகுவோட அம்மா எல்லாத்தையும் ஏற்பாடு செஞ்சுட்டு தான் ரகுவை கோவிலுக்கு கூப்பிட்டு வந்திருக்காங்க. இதெல்லாம் கேள்விப்பட்ட செல்வமும் கோவிலுக்கு வந்து சேர்றாரு. சாமி ஆடிக்கிட்டு இருந்த 25 மதிக்கத்தக்க அந்த பையன் ரகு கிட்ட வந்து நீ போயிட்டு உங்கள் அப்பா அம்மாவை கூப்பிட்டுவான்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு இருக்க ரகுவோட குடும்பத்துக்கு ஒன்றுமே புரியலை. ஆனால் செல்வம் அவருக்கு மட்டும் புரியுது. சாமி வந்த பையன் ரகுவை பார்த்து இதை சொல்லிட்டு செல்வத்துக்கிட்ட சரிதானே அப்படின்னு கேட்குறாரு. அதுவரை பொறுமையாக இருந்த ரகு பெண் குரலில் கத்த ஆரம்பிக்கிறாரு.
அருள் வந்த பையன் இந்த கருப்பங்கிட்டேயே வேலையை காட்டுறியா, இவன் ஏன் பக்தன், இவனை விட்டுட்டு போயிடுன்னு சொல்கிறாரு. ஆனால் அந்த பெண்ணோட ஆவி இவன் தான் எங்கள் வாழ்க்கையே அழிச்சான், இவனை கொல்லாமல் போக மாட்டேன்னு கருப்புசாமி முன்னாடியே சொல்லுதுங்க. அருள் வந்த பையன் பூசாரியை கூப்பிட்டு ஏதோ சொல்கிறாரு. உடனே அவரும் உள்ளே போயிட்டு விபூதி தட்டு மற்றும் ஒரு சங்கிலியை கொண்டு வர்றாரு. அப்போதுதான் இந்த ரகு உடம்புல இருக்கிற ஆவி கருப்பங்கிட்ட கெஞ்ச ஆரம்பிக்குதுங்க. எங்களை விட்டுடு அப்படின்னு கெஞ்சுது. கருப்பனும் நீங்கள் தப்பான ஆளை பழிவாங்க வந்திருக்கீங்க, இவன் ரொம்ப நல்லவன், நீங்கள் தேடி வந்தவன் ஏதோ ஒரு ஊரு பேரை சொல்லி அங்கே இருக்கான், அவன்கிட்ட போங்க அப்படின்னு சொல்கிறாருங்க. இதை பார்க்குற யாருக்கும் ஒன்றும் புரியலைங்க, ஒருத்தரை தவிர. அந்த ஆவிகளும் கருப்பசாமி சொல்கிறத கேட்டு ரகுவை விட்டு போகிறதுக்கு முடிவு எடுக்குதுங்க. கடைசியாக கருப்பசாமி உங்களால் தான் உங்களை கொன்னவனுக்கு ஆயுசு முடியும், இது அவங்க விதின்னு சொல்லி ரகு மேலே இருந்த ஆவியை விலக்கி விடுறாரு. இந்த நேரத்தில் ரகுவோட அம்மா நீ கூட இருந்துமா இந்த மாதிரி நடந்ததுன்னு கருப்பனை பார்த்து கேட்குறாங்க. சாந்தமான குரலில் கருப்பன் ஒரு உண்மையை சொல்கிறேன் கேட்டுக்கோ அப்படின்னு சொல்கிறாரு. அந்த உண்மை என்னதுன்னு அடுத்த வீடியோவில் சொல்கிறேன், காத்துக்கிட்டுருங்க. தொடர்ந்து கதையை கேளுங்க. அதுக்கு முன்னாடி அந்த 500 ரூபாய்க்கான கேள்வியை கேட்குறேன். 2016இல் இறந்த ஆவி ஆராய்ச்சியாளர் யார்? மீண்டும் ஒரு முறை கேட்குறேன். 2016இல் இறந்த ஆவி ஆராய்ச்சியாளர் யார்? பதிலை கமெண்ட் பண்ணுங்கள். பதில் சொல்கிறவங்க நெக்ஸ்ட் வீடியோவில் வின்னர் யாருன்னு தெரிஞ்சுக்கோங்க. முக்கியமாக பதிலில் கமெண்ட் பண்ணுறவங்க சப்ஸ்கிரைபர் பண்ணியிருக்கணும். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பாஷா.